Hallelujah, amen, hallelujah, hallelujah, amen, hallelujah.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். இறையேசுவில் அன்பார்ந்த இறை மக்களே, இறை வார்த்தையோடு மீண்டும் ஒருமுறை உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய நற்செய்தி பத்தாம் அதிகம், மத்தேயு எழுதிய நற்செய்தி பத்தாம் அதிகாரம் ஏழு முதல் பதினைந்து வரை உள்ள இறை வார்த்தை. ஆண்டவர் இயேசு தன்னுடைய திருத்தூதர்களை மக்களுக்கு பணியாற்ற அனுப்புகின்றார். நீங்கள் சென்று விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என்ற ஒரு செய்தியை சொல்லி மக்களை மனமாற்றத்தை நோக்கி அழைக்க அவர்களை அனுப்புகின்றார். அப்படி செல்லுகிற பொழுது துன்புறும் மக்களுக்கு ஆறுதலாக இருக்க, நோயாளிகளுக்கு சுகமாக மாறுவதற்கான வாழ்வின் அதிகாரத்தை அவர்களுக்கு கொடுக்கின்றார். வாழ்வை பெற்றவர்கள் வாழ்வை கொடுக்க அனுப்ப அனுப்பப்படுகின்றார்கள். அன்புக்குரியவர்களே, இன்றைய நற்செய்தியிலே மூன்று சிந்தனைகளை ஆண்டவர் நமக்கு கொடுக்கின்றார். ஒன்று, இப்ப இவ்வாறு அனுப்பப்படுகின்ற இந்த பணியாளர்கள் செல்ல வேண்டியது கடவுள் மீது கொண்டிருக்கின்ற ஆழமான நம்பிக்கை. அதனால்தான் ஆண்டு ஆண்டவர் சொல்லுகிறார், நீ எதையும் கொண்டு போகாத. காரணம், உனக்கானதை எப்படி கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவருக்கு தெரியும். இறைவனுடைய பணியை நீ செய்கின்ற பொழுது உனக்கானதை ஆண்டவர் அங்கே தருவார். எனவே செப்பு காசுகள் மீது உனக்கு நம்பிக்கை வேண்டாம். மிதியடிகள் அல்ல உனக்கு அடைக்கல பாதுகாப்பை தருவது, அடைக்கலத்தை கொடுப்பது. நீ சுமந்து செல்லுகின்ற ஆடைகள் அல்ல உனக்கு அழகை கொடுப்பது. மாறாக ஆண்டவர் மீது கொண்டிருக்கிற நம்பிக்கையிலே அவருடைய பணியை நீ செய்ய வருகிற போகிற பொழுது அங்கே இறைவன் உனக்கான அடைக்கலத்தை தருவார். உன் வாழ்வை இன்னும் அதிகமாக ஆனந்தம் உள்ளதாக மாற்றுவார். இந்த உலகத்தின் பொருட்கள் தராத ஒரு ஆனந்தம் இறைவன் மீது நீ கொண் நம்பிக்கை கொண்ட பணியில் இறங்குகிற பொழுது அங்கே உனக்கான ஆனந்தத்தை கொடுப்பார். இரண்டாவது, அப்படி பணியாளர்கள் வருகிற பொழுது அவர்கள் உணவிற்கு உரிமையுள்ளவர்கள் அவர்கள். அப்ப அந்த உரிமை எங்கிருந்து கிடைக்கிறது அவருக்கு என்று சொன்னால், அவர்கள் யாரிடம் பணியாற்ற அனுப்பப்படுகின்றார்களோ அந்த மக்கள் அந்த பணியாளர்களுடைய பராமரிப்பிலே பங்கெடுக்க அழைக்கப்படுகிறார்கள். நம்முடைய பங்குகளிலே குருக்கள் வருகிற பொழுது, பணியாளர்கள் நமக்கு உதவி செய்ய வருகிற பொழுது, பணியாற்ற வருகிற பொழுது நாம் அவர்களுக்கு உணவு தருவதும் அவர்களுக்கான நன்மைகளை செய்வது நம்முடைய கடமை மட்டுமல்ல, அது இறை மக்களுக்கான வாழ்வியல் பண்பு. அது காரணம், கடவுள் நம் தன்னுடைய பணியாளர்களை அனுப்புவது மக்களை மீது உள்ள நம்பிக்கையில்தான். என் மக்கள் அவர்களுக்கான நன்மைகளை செய்வார்கள் என்ற நம்பிக்கையை இறைவன் உங்கள் மீது வைத்திருக்கிற காரணத்தினால்தான் தான் தேர்ந்து கொண்டவர்களை உங்களுக்கு அருகிலே, நமக்கு அருகிலே ஆண்டவர் அனுப்பி வைக்கின்றார். அவ்வாறு இருக்கிற பொழுது அந்த பணியாளர்களுக்காக நான் ஜெபத்திலே உதவி செய்கின்றேன், ஜெபம் செய்து அவர்களை தாங்குகிறேன் நான். இரண்டாவது, என் உடல் உழைப்பின் வழியாக அவர்களுடைய அவர்களோடு இணைந்து நானும் பணியாற்றுகின்றேனா? அது மிக முக்கியமானது. நான் ஜெபம் மட்டும்தான் செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு ஜெபித்துவிட்டு கடந்து போவதல்ல. பணியாளர்கள் மக்களுக்கான பணியை செய்ய நாம் வருகிற பொழுது ஒவ்வொரு பங்கு மக்களும், திருமுழுக்கு பெற்றிருக்கிற ஒவ்வொருவரும் அந்த பணியாளர்களுடைய உடன் உழைப்பாளர்களாக மாற வேண்டும். அதான் இறைவன் நம்மை அழைக்கின்றார். அது மட்டுமல்ல, எப்படி நான் அவர்களுக்கு அந்த பணியிலே உதவி செய்வது? என்னுடைய செல்வத்தின் வழியாக அவருடைய தேவைகளை அறிந்து கொண்டு அந்த தேவையிலே என்னால் முடிந்த உதவிகளை செய்வது. எனவேதான் திருச்சபையின் கட்டளையிலே வாசிக்கிறோம் அல்லவா, நம் நம்முடைய மேய்ப்பர்களுக்கு நம்மாலான உதவிகளை செய்ய வேண்டும் என்பது திருச்சபை நமக்கு கொடுக்கின்ற கட்டளை. எனவேதான் ஆண்டவர் சொல்லுகிறார், வேலையாள் உணவுக்கு உரிமையுடையவன் என்று. அவ்வாறெனில் அந்த பணியாளர்களுக்கு தேவையான நன்மைகளை நீங்களும் நானும் நம்முடைய பங்கு சமூகமும் பணியாளர்களுக்கு செய்கிற பொழுது நாம் இறைவன் தருகின்ற அந்த கடமையிலே பங்கெடுத்து நாம் வாழ்கின்றோம். மூன்றாவது இந்த இங்கே நற்செய்தி சொல்லுகின்ற ஒரு சிந்தனை, அப்படி அவர்கள் வருவது எதற்காக? கடவுளுடைய வார்த்தையை கொடுப்பதற்காக. அப்படி இறை வார்த்தையை கொடுக்கிற பொழுது நம்முடைய உள்ளங்கள் இறை வார்த்தையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய உள்ளங்களாக இருக்க வேண்டும் அல்லவா? இறை வார்த்தையை நான் நிராகரிக்கிற பொழுது, பணியாளர்கள் பேசுகிற வார் சொல்லுகின்ற வார்த்தைகளை நான் புறக்கணிக்கிற பொழுது நான் ஆண்டவரைத்தான் புறக்கணிக்கிறேன் என்பதை நான் மறந்துவிடக்கூடாது. எனவே தான் ஆண்டவர் சொல்லுகிறார், அப்படி யாராவது உங்களுடைய வார்த்தையை கேட்கிற பொழுது அந்த வார்த்தை வழியாக வருகின்ற சமாதானம் அவர்களிலே தங்கட்டும். அப்படி கேட்கவில்லை என்றால் அவர் வீட்டுக்கு முன்பாக தூசியை தட்டிவிட்டு போய் விடுங்கள் என்று சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, வார்த்தை வழியாக நமக்கு வருவது சமாதானமாக இருக்கிற பொழுது நம்முடைய அகந்தையினாலே நாம் தூசியை பெறக்கூடியவர்களாக இருந்து விடக்கூடாது. எனவே நாம் கடவுளுடைய வார்த்தைக்கு திறந்த உள்ளத்தோடு நாம் வார்த்தையை அணுகி செல்லுகிற பொழுது, அந்த வார்த்தை நம்மில் வருகிற பொழுது நமக்குள்ளே ஒரு மாற்றம் ஏற்படும். அந்த மாற்றம் நம்மை ஆண்டவருக்கு நெருக்கமாக கொண்டு செல்லும். எனவே இறை வார்த்தை நமக்கு கொடுக்கப்படுகிற பொழுது திறந்த உள்ளத்தோடும் விசுவாசத்தோடும் ஏற்றுக்கொள்வது மட்டுமல்ல, அவ்வாறு இறைவார்த்தை கொடுக்க வருகின்ற பணியாளர்களுக்கு நாம் ஜபத்தினாலும் உடல் உழைப்பினாலும் நம்மாலான உதவிகளை செய்வதன் வழியாகவும் அவர்களை தாங்குவோம். அவ்வாறு நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய இறையாட்சி பணியினுடைய பணியாளர்களாக மாறுவோம். அன்பு தந்தையே இறைவா, திருத்தூதர்களை மட்டுமல்ல எங்களையும் நீர் உம்முடைய பணிக்காக அழைத்திருக்கிறீர். நாங்களும் எங்களால் முடிந்த அளவுக்கு ஒரு பங்கு மக்களாக உம்முடைய இறையாட்சி பணியிலே பங்கெடுப்பதற்கான ஆற்றலையும் அருளையும் எங்களுக்கும் தாரும். அன்பு தாயே, தேவ அன்னையே, மருதமடு அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.